Madurai மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்காக இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ள உரிமத்தை ரத்து செய்வது குறித்து இன்று மத்திய அரசு ஆலோசனை நடத்த உள்ளது. மிக முக்கியமாக நேற்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சிறப்பு தீர்மானம் என்பது மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் மற்றும் பிரதமர் அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் அதன் மீதான ஒரு ஆலோசனையை இன்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி பிரதமருடன் நடத்த உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த சுரங்கம் அமைப்பதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ள நிலையில் தமிழ்நாடு முதல்வருடைய அந்த சிறப்பு தீர்மானம், எம்பிக்களுடைய மனுக்கள் மற்றும் பாஜகவினுடைய மனுக்கள் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களையும் பிரதமருடைய அலுவலகத்திற்கு பார்வைக்காக நேற்று இரவே சுரங்கத்துறை அமைச்சகம் அனுப்பியுள்ளது எனவும் அதன் மீது இன்று பிரதமர் மோடி ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் பிரத்யேக தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இந்த ஆலோசனைக்கு பிறகு மாநில அரசுடன் பேசி டங்ஸ்டன் உரிமத்தை, அந்த சுரங்க உரிமத்தை ரத்து செய்வது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்ற ஒரு தகவலையும் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகமானது அதிகாரப்பூர்வமாக நமக்கு தெரிவித்துள்ளது.